இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, பள்ளிப்படை படலம் எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு? பள்ளிப்படை படலம் இடம்பெற்ற நூல் எது அப்படின்றத இன்றைய வினா. வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். Option A Seerapuranam, option B Periya Puranam, option C Kambaramayanam, option D Seevaka Chintamani. பள்ளிப்படை படலம் இடம்பெற்றுள்ள நூல் எது நம்ம கேட்டிருந்தோம். பள்ளிப்படை அப்படின்றது இறந்தவர்களை புதைக்கக்கூடிய அந்த இடத்துல, அந்த இடத்த வந்து ஒரு தெய்வீக இடமா கருதக்கூடிய ஒரு பாங்கு தான் பள்ளிப்படை படலம். இந்த படலம் எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் சி கம்பராமாயணம். கம்பராமாயணத்துலதான் பள்ளிப்படை படலம் இடம்பெற்றிருக்கு. இந்த நூல்ல நம்ம இன்னொரு வகையா அந்த கேள்வியை அணுகலாம். படலம் அப்படின்ற அமைப்பு எந்த நூல்ல இருக்கு அப்படின்னா கம்பராமாயணத்திலையும் சீரா புராணத்திலையும் தான் படலம் அப்படின்ற அமைப்பு இருக்கு. ஆனா ஆப்ஷன் பில இருக்கக்கூடிய பெரிய புராணத்துல சருக்கம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. ஆப்ஷன் டில சீவகசிந்தாமணியில இளம்பகம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப நம்ம கவனம் முழுக்க எதுல இருந்திருக்கலாம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ அண்டு சி, சீரா புராணமா கம்பராமாயணமா நம்ம யோசிச்சிருக்கலாம். ஆனா இந்த வினாவிற்கு பதில் வந்து பாத்தீங்கன்னா கம்பராமாயணம். கம்பராமாயணத்துலதான் பள்ளிப்படை படலம் இடம்பெற்றிருக்கு. நன்றி.